துறை சார்பில் நிரப்பப்படக்கூடிய இந்த 13,300 தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றி நிரப்ப வேண்டும். திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண் 177 உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டிபிஐ வளாகத்தில் ஒரு தொடர் போராட்டத்தை இன்று முதல் நடத்த திட்டமிட்டிருந்தனர். இதற்காக போராட்டம் நடத்த வந்த 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்திருந்தனர். TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு மறு நியமன தேர்வு என்பது அரசால் கடந்த 2018ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட நிலையில் 2018ஆம் ஆண்டு முதல் ஆசிரியர் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட டிபிஐ வளாகத்தில் ஒரு 4 நாட்கள் உண்ணாவிரத போராட்டம், மொட்டையடிக்கும் போராட்டம், அதே போல அரை நிர்வாண போராட்டம் என பல நூதன வழியில் போராடி இருந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று மீண்டும் அந்த போராட்டம் ஒரு தொடர் போராட்டமாக தொடரும் என்று அறிவித்த நிலையில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக இந்த டிபிஐ வளாகத்தின் முன்பாக தற்போது ஒரு 30க்கும் மேற்பட்ட போலீசார் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூடியிருக்கிறார்கள். பள்ளிக்கல்வித்துறை அந்த அலுவலகத்துக்கு வரக்கூடிய அலுவலர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். வேற்று நபர்கள் வந்தால் அவர்களுக்கான அடையாள அட்டையை பரிசோதித்து உள்ளே அனுமதிக்கிறார்கள். இந்த தொடர் போராட்டத்தை திட்டமிட்டு இன்று நடத்த வந்த 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை அந்த டிபிஐ வளாகத்திற்கு உள்ளே அனுமதிக்காமலேயே உடனடியாக காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்திருந்தனர். அதே போல இந்த TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் சங்க நிர்வாகிகளை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் வந்து 1000க்கும் மேற்பட்டோர் இன்று இந்த தொடர் போராட்டத்திற்காக சென்னை வந்துள்ளோம். ஆங்காங்கே எங்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். தற்போது இங்கு அந்த 50க்கும் மேற்பட்டோரையும் உடனடியாக கைது செய்திருக்கிறார்கள். எனினும் எந்த ஒரு வழக்கு போட்டாலும் எங்களுடைய போராட்டம் இன்னும் தொடரும் என்ற ஒரு தகவலையும் தெரிவித்து சென்றிருக்கிறார்கள். தற்போது அவர்கள் 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் டிபிஐ வளாகத்தை நோக்கி இந்த போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டு வந்த நிலையில் உடனடியாக காவல்துறையினர்